பண மதிப்பிழப்பு செய்யப்பட்ட ரூபாய் நோட்டுகளில் 99.3% வங்கிகளுக்கு திரும்பிவிட்டதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ள நிலையில் தற்போது புழக்கத்தில் இருக்கும் ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள் மற்றும் மதிப்பு பற்றிய விவரங்களை இனி பார்க்கலாம்.
நாணயங்களை பொறுத்தவரையில் 4.9 ஆயிரம் கோடி எண்ணிக்கையிலான 1 ரூபாய் நாணயங்கள் புழக்கத்தில் உள்ளன. அவற்றின் மொத்த மதிப்பு 4.9 ஆயிரம் கோடி ரூபாயாகும். 6.6 ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள 3.28 ஆயிரம் கோடி ரூபாய் 2 ரூபாய் நாணயங்களும், 8.3 ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான 1.66 ஆயிரம் கோடி 5 ரூபாய் நாணயங்களும் புழக்கத்தில் உள்ளன. இதேபோன்று 5,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 50 லட்சம் 10 ரூபாய் நாணயங்களும் தற்போது புழக்கத்தில் உள்ளன. ரூபாய் நோட்டுகளில் 30,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 3,000 கோடி எண்ணிக்கையில் 10 ரூபாய் நோட்டுகள் புழக்கத்தில் உள்ளன. 20,000 கோடி மதிப்பிலான 10,000 கோடி 20 ரூபாய் நோட்டுகளும், 36,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 73 லட்சம் 50 ரூபாய் நோட்டுகளும் தற்போது புழக்கத்தில் இருக்கின்றன. 2.2 லட்சம் கோடி மதிப்பிலான 2.22 ஆயிரம் கோடி 100 ரூபாய் நோட்டுகளும், 37,000 கோடி ரூபாய் மதிப்பிலான 185 கோடி 200 ரூபாய் நோட்டுகளும் புழக்கத்தில் இருக்கிறது. 7.7 லட்சம் கோடி மதிப்பிலான 1.54 ஆயிரம் கோடி 500 ரூபாய் நோட்டுகளும், 6.7 லட்சம் கோடி மதிப்பிலான 336 கோடி 2000 ரூபாய் நோட்டுகளும் தற்போது நாட்டில் புழக்கத்தில் உள்ளன. புழக்கத்தில் இருக்கும் நோட்டுகள் நாணயங்களின் மொத்த மதிப்பு 18 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் என கூறப்படுகிறது.